ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்த அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
ரிஷப லக்கணம் ரிஷபராசிரியர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாவகமாகிய கன்னி ராசியில் எந்தெந்த நட்சத்திர சாரம் இருக்குது, அதில் உங்கள் தசாபுத்திநாதன் செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் ரிஷபராசி ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்காரர் தான் அந்த பலனை பார்க்கணுமான்னு கேட்டாக்கா அப்படி இல்லைங்க. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்து உங்களுக்கு செவ்வாய் தசா புத்தி நடந்ததுனாக்கா கண்டிப்பாக அந்த பலன் நீங்கள் பார்க்கலாம். அப்படி உங்கள் 100% உங்களுக்கு அப்படியே மேட்ச் ஆகும், ஒத்து வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி தசா புத்தி அப்படின்னா 7 கூடியவன் 12 கோடி தசா புத்தி ஆகும். இந்த செவ்வாய் தசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 7 வருட காலங்கள் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அது செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 மாதங்களும் 27 நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடமான கன்னி ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்த்துருவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்குது. அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்குது. சித்திரை 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்குது. மொத்தம் 9 பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்தரம் சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய 7 கோடி 12 கோடி இருந்து என்ன என்ன தசாபுத்தி நடந்தாலும் பலனை பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குழந்தைங்க பேரில் இடம் வாங்குறது, ஒரு வண்டி வீடு வாகனம் வாங்குறது, மனைவி பேரில் வாங்குறது, ஓகேங்களா, அதுக்கு உண்டான விரயம் செலவு பண்ணுறது, இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்னென்னா ஒரு அரசாங்க லோன் போடுறது, ஓகேங்களா, அரசாங்க லோன் போடுறது, அந்த ஊர் அரசியல்வாதிகிட்ட ஒரு தொடர்புல அவங்க மூலியமாக ஒரு தொடர்பு கொண்டு நாம் அதை பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இல்லை நம்ம கூட்டாளிங்களோட சேர்ந்து நம்ம கூட்டம் நம்ம சேர்ந்து ஒரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புனை ஒரு ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அல்லது நம்ம குழந்தைங்கள பூர்வீகத்தில் ஸோ தொடர்புல நம்ம ஏதோ ஒரு பாயிண்டப்பு இல்லை அரசியல்வாதி தொடர்புல நம்மளுக்கு பாயிண்டப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு காலகட்டத்தில் வருங்க. சரி, எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதன் 7 கோடி 12 கோடி வந்து என்ன தசாபுத்தி என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 சம்மந்தப்படுது, 7 12 சம்மந்தப்படுறாங்க, 3 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க மூலியமாக ஒரு குழந்தைங்களுக்கு உண்டான பணிவடைக்காக நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம மனைவிக்காக அல்லது கணவனாக இருந்த மனைவிக்கு, மனைவியாக பெண்ணாக இருந்த கணவனுக்கு, கணவனாக இருந்த மனைவிக்கு, இப்படி மாற்றி மாற்றி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அவங்கவுங்களுக்கு ஒரு முயற்சிகள், நம்மளோட முயற்சிகள் அவங்களுக்கு நம்ம செலவழிச்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். சிலர் பார்த்து இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு வந்து காதல் திருமணம் இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கும் அதே மாதிரி காதல் திருமணம் வரதுக்கு உண்டான பேச்சுக்கள் வரதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ தவறு செஞ்ச மாதிரி ஒரு விக்குகள் பேர்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நெருப்பு சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு காரத்துவம் நம்மளுக்கு உண்டான அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்டு உருவாகிற ஒரு பொருள், அது மூலியமாக நம்மளுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை சாரத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தசாபுத்தி நடத்த என்ன பலனை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ சித்திரை செவ்வாய் புத்தி நடத்தினாருன்னா அப்போ என்ன கொடுப்பார்? அப்போ சுயசாரம் இல்லைங்களா வருது. அப்போ 5 சம்மந்தப்படுது, 7 12 சம்மந்தப்படுது. அப்போ செவ்வாய் அங்கே டபுளாக சம்மந்தப்படுறார். அஸ்தஞ்சாரத்திலேருந்து அவர் பயணிச்சு என்ன பலனை கொடுப்பார்? அப்போ அஸ்தங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது சொல்லியாச்சு, ரைட், ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை சாரத்தில் நின்று பயணிச்சு அவர் என்ன பலனை கொடுப்பார்? அப்போ சித்திரைங்கிறது பார்த்தீங்கன்னா சுயசாரம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 5 பாவம் சம்மந்தப்படுது, 7 12 சம்மந்தப்படுது. அப்போ செவ்வாய் டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் நம்ம பூர்வீகத்தில் ஏதோ ஏதோ இட புலங்கள் நம்மளுக்கு உண்டான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மனைவி மூலியமாக, கூட்டாளி மூலியமாக ஒரு ஆதாயங்கள் நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு அரசு தொடர்பான விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். பூர்வீகத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். மனைவி கலத்திர சம்மந்தத்தில் வாக்குவாதம் வரும். அது கூட விரயங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். பார்த்தீங்கன்னா சின்ன ஆதாயம் வந்தாலும் சின்ன ஒரு மைனஸ் இல்லாமல் இருக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்த கடத்துக்கு போகணும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிறப்பு.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.